வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு நல்ல நாள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பூமி ஒன்று பார்க்க போறோங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்ல இருந்து கரெக்டா நாலு கிலோமீட்டர்ல, அதாவது நம்ம கோயில்பாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த பூமி இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு, அந்த மெட்டல் ரோட்லிங்க அறுபது அடி மெட்டல் ரோடுங்க. அது நீங்க கண்டெய்னர் அந்த மாதிரி எந்த வாகனம் வேணா போயிட்டு வர்ற மாதிரி ஒரு அகலமான ஒரு ரோடுங்க. அதுலதான் இந்த பூமி இருக்குங்க. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்குங்க. ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு செட்டுங்க. உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐ சேனல் போட்டு உங்களுக்கு நல்லா ஹெவியா போட்டிருக்கிறாங்க. இது மொத்தம் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலா வந்துட்டுங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் சொல்றாங்க. இது நல்லா மாசுக்கு இருக்குங்க. கிழக்கு பார்த்த ஒரு அருமையான ஒரு பூமிங்க. ரோடு பார்த்தீங்கன்னா அறுபது அடி மெட்டல் ரோடுங்க. அதனால உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் கண்டெய்னர் வண்டியெல்லாம் வந்துட்டு போகணும்னாலும் உங்களுக்கு அருமையான ஒரு பூமிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.